lebanon walkie talkie, pager ஆகியவை அடுத்தடுத்து வெடித்து உயிர் பலிகளை வாங்கியிருக்கிறது. இந்த நிலையில வாக்கி டாக்கிகள் குறித்து ஒரு முக்கிய தகவலை ஜப்பான் நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்தில் செயல்படும் ஹமாஸ் என்ற பயங்கரவாத அமைப்பு இடையே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரில் இதுவரை நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஏராளமானோர் காயமடைந்திருக்கிறார்கள், குடியிருப்புகள் சேதமடைந்திருக்கிறது. ஹமாஸ் அமைப்பை முழுமையாக ஒழிக்கும் வரை போரை முடிக்க மாட்டோம் என இஸ்ரேல் தரப்பு தெரிவித்திருக்கிறது. அதே போல இஸ்ரேல் ராணுவத்தினருக்கு தகுந்த பதிலடி கொடுப்போம் என ஹமாஸ் அமைப்பும் எச்சரித்திருக்கிறது. இந்த போருக்கு பல்வேறு உலக நாடுகளும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இதற்கிடையே ஹமாஸ் அமைப்பின் ஆதரவு அமைப்பான ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே கடந்த சில மாதங்களாக போர் நடைபெற்று வருகிறது. இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்ல hezbollah அமைப்பின் ராணுவ தளபதி அண்மையில கொல்லப்பட்டார். இதனை அடுத்து இஸ்ரேல் ராணுவத்திற்கு hezbollah அமைப்பினர் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில lebanon முழுவதுமே போராளிகள் மற்றும் மருத்துவர்கள் உட்பட hezbollah உறுப்பினர்களால் பயன்படுத்தப்பட்ட பேஜர்கள் ஒரே நேரத்துல வெடித்து சிதறியது. இதன் பிறகு தற்போது வாக்கி டாக்கிகளும் அடுத்தடுத்து வெடித்து சிதறின. இதில் ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் சில பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். லெபனானில் இறக்குமதி செய்யப்பட்ட தைவானில் தயாரிக்கப்பட்ட பேஜர்களுக்குள் வெடிபொருட்களை மறைத்து இஸ்ரேல் குறிவைத்து இந்த தாக்குதலை நடத்தியதாக hezbollah குற்றம் சாட்டியிருக்கிறது. hezbollah அமைப்பினர் இந்த பேஜர்களை தைவானில் உள்ள கோல்ட் அப்பல்லோவில் இருந்து ஆர்டர் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த நாடுகளையும் உலுக்கி இருக்கிறது. லெபனானில் பயங்கர சம்பவத்தை நிகழ்த்திய வாக்கி டாக்கிகள் அனைத்தையும் ஆய்வு செய்த நிலையில அவையெல்லாம் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட வாக்கி டாக்கிகள் என்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் அந்த வாக்கி டாக்கிகள் அனைத்தும் தற்போது பயன்பாட்டில் இல்லை எனவும் சொல்லப்படுகிறது. ஜப்பான் தயாரிப்பு வாக்கி டாக்கிகள் இங்கு பயன்படுத்தப்பட்டது எப்படி என்பது குறித்து அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஏற்கனவே இந்த சம்பவங்கள் உலக நாடுகள் மத்தியில பெரும் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. போர் எப்போது முடிவுக்கு வரும் என்ற கேள்விகளும் எழுந்து வரும் இந்த நிலையில வாக்கி டாக்கி, பேஜர் ஆகியவை அடுத்தடுத்து வெடித்து சிதறுவது அங்கிருக்கக்கூடியவர்கள் மத்தியில பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.